அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் சார்பிலே திருவாரூர் மாவட்டத்தின் சார்பில் 33 கால அநீதியை எதிர்த்தும் பாசிச எதிர்ப்பு நாள் ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் பாசமிகு சகோதரர் மாஸ் அஜீஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் ஜமீன் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளினுடைய தலைவர் பெருமக்களே, நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஐயா ஜெயராமன் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை தலைவர் பெருமக்களையும் அழைத்தவனாக இங்கே சாறை சாறையாக அமர்ந்திருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சியினுடைய தொண்டர்கள், தோழர்கள், தாய்மார்கள், பொதுமக்கள், ஜமாத்தார்கள், வியாபார நண்பர்கள் என இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரின் மீதும் அந்த வல்லோனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று வாழ்த்தோடு பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய சகோதரர்களே, பாபரி மசூதி இடிக்கப்பட்டது என்பது ஒரு மாபெரும் அநீதி. இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சாசனத்தினுடைய முகப்புரையை தகர்த்தெறிந்த நாள், சிறுபான்மை மக்களுடைய அந்த பாதுகாப்பை தகர்த்தெறிந்த நாள், நாட்டினுடைய ஜனநாயகம் மதச்சார்பின்மையை தகர்த்தெறிந்த நாள், சட்டத்தின்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நியதியை தகர்த்தெறிந்த நாள் தான் இந்த டிசம்பர் 6 என்கின்ற அந்த நாளில் இன்று நாம் இங்கே மாபெரும் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நான் ரொம்ப சுருக்கமா இந்த பாபர் மசூதியினுடைய வரலாறை உங்களுக்கு நான் சொல்லலாம்னு இருக்கேன். அன்புக்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, எல்லோரும் சொல்கின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்ல போவதில்லை. மாறாக உங்களுக்கு தெரியாத பல விஷயத்தை நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, பாபரி மசூதி என்பது அங்கே கோயிலை இடித்து பாபர் மசூதி கட்டப்பட்டது. பாபர் மசூதி என்பது பாபரால் அந்த மக்களை அடக்கியாளப்பட்டு அந்த இடத்திலே மசூதி கட்டப்பட்டது என்கின்ற பொய்யை கட்டவிழ்த்து விட்டு ஏறத்தாழ 100 ஆண்டு காலமாக இந்த பொய்யை கட்டமைத்து வந்த சங்க பரிவார கூட்டங்கள் ஒரு உண்மையை மக்கள் மன்றத்திலே சொல்லுவதை தவிர்த்து விட்டார்கள். என்ன தெரியுமா? அயோத்தி மாநகரம், அயோத்தி மாநகரத்திலே அங்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தவருடைய பெயர் இப்ராஹிம் லோடி என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம் மன்னர். அந்த மன்னர் ஒரு கொடுங்கோல் மன்னர். அந்த கொடுங்கோல் மன்னர் அந்த மக்களை ஆட்சி செய்து கொண்டு படாத பாடுபடுத்திட்டு இருந்தான். அங்க இருந்த ரஜபுத்திர மன்னர்கள் எல்லாம் சேர்ந்து பாபருக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. ஐயா பாபர் அவர்களே, இங்க இருக்கக்கூடிய இப்ராஹிம் லோடி என்று சொல்லக்கூடியவன் எங்கள் மேலே கொடுங்கோல் ஆட்சி புரிகிறான். இந்த நாட்டிற்கு நீங்கள் வந்து அவனை வெற்றி கொண்டு எங்களை நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் என்று பாபரை ரஜபுத்திர மன்னர்கள், இந்து மன்னர்கள் அழைத்துதான் பாபர் அயோத்திக்கு வருகிறார். நீங்க புரிஞ்சுக்கணும், பாபர் ஏன் அயோத்திக்கு வந்தார் என்று சொன்னால், இப்ராஹிம் லோடி என்று சொல்லக்கூடியவனை வந்து போர் செய்து அவனை கொல்றாரு. கொன்றுதான் அயோத்தியினுடைய ஆட்சியை பாபர் பிடிக்கிறார். இதுதான் வரலாறு. இந்த வரலாறை சொல்லவே மாட்டான். ஏன்னா முஸ்லீமை கொன்றுதான் இந்துக்களுக்கான தேவையான ஆட்சியை பாபர் கொடுத்தார் என்பதுதான் அன்றைக்கான அது வரலாறு. அதையெல்லாம் மாத்தி அன்றைக்கு பாபர் அந்த ஆட்சியை பிடித்தது போது அவருக்கு ஆளுநராக இருந்தவர் தான் மீர் பக்கி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆளுநர். அந்த பகுதியிலே ஒரு அழகான ஒரு பள்ளிவாசலை கட்டி அந்த வெற்றி கொண்டதை கொண்டாடக்கூடிய விதமாக அந்த பள்ளிவாசலுக்கு பேரு பாபர்னு வச்சிருக்காரு. அவ்வளவுதான் பாபர் பள்ளிவாசலுடைய வரலாறு இவ்வளவுதான். நான் என்ன சொல்றேன்னா, இந்து மக்களால் அழைக்கப்பட்டவர் பாபர், பாபர் வெற்றி கொள்ளப்பட்டவர் முஸ்லீமே என்று பார்த்தால் இவன் சொல்லக்கூடிய இந்த பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் என்பது அங்கேயே உடைஞ்சு போச்சு. இவன் சொல்றான் இல்லையா, நான் கேட்கிற இந்து மக்கள் அழைத்து வந்தவர் அங்கு இருந்து கோயிலை இடித்து ஒரு பள்ளிவாசலை கட்ட முடியுமா? கட்ட முடியுமாங்க? அங்கே அவ்வளவு பெரிய இடம், அவர் தான் மன்னர், அவர் ஏங்க கோயிலை இடிச்சு கட்டணும்? ஊரே அவருக்கு சொந்தம். எந்த இடத்தில் வேண்டுமானாலும் நூற்றுக்கணக்கான பள்ளிகளை கட்ட முடியும். கட்ட முடியுமா இல்லையா? அப்ப பாபரால எல்லா பள்ளிவாசலையும் கட்ட முடியும் நேரத்தில் ஒரு கோயிலை இடித்து தான் அவர் பாபர் பள்ளிவாசலை கட்டினார் என்ற பொய் பிரச்சாரத்தை இந்த இந்து சங்கிகள் சங்க பரிவார கூட்டங்கள் ஒரு பொய்யை முன்னெடுத்தது.
இந்த பொய்யை நிரூபிப்பதற்காக 100 ஆண்டு காலமாக இந்த இஸ்லாமிய சமூகம், நாங்கள் ஒருவேளை இந்த பாபர் என்று வந்தவர் ஒருவேளை கோயிலை இடித்திருப்பாரோ என்று முஸ்லிம் மக்களே சிந்திக்கக்கூடிய அளவிற்கு பொய் பிரச்சாரத்தை முன்னெடுத்தான். பொய் பிரச்சாரத்தை முன்னெடுத்து அதற்கப்புறம் என்னெல்லாம் செய்தான் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அந்த இந்து சங்கிகளுக்கு ஒரு சூழ்ச்சி தேவைப்பட்டது, இந்து முஸ்லிம் கலவரம் தேவைப்பட்டது. அந்த இந்து முஸ்லிமுடைய கலவரத்திற்கு அவன் அஸ்திவாரமாக எடுத்துக்கொண்டது ராமர் பிறந்த இடத்துல இந்த பாபர் பள்ளி கட்டப்பட்டது என்கின்றது பொய்தான். அதற்கு என்ன செய்யணும் தெரியல. அப்ப என்ன செய்யறான் அப்படின்னா, 1949 அபிராம் தாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு துறவி அன்னைக்கு நைட்டு இஷா தொழுகை முடித்துட்டு அங்க இருக்கக்கூடிய முஹத்தின், அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய முஹத்தின் பள்ளிவாசலை பூட்டிட்டு வீட்டுக்கு போறார். பள்ளிவாசலை பூட்டிட்டு வீட்டுக்கு போனா இந்த அபிராம் தாஸ் என்று சொல்லக்கூடியவன் செவுரேறி குதித்து, எப்படி போனா அந்த திருட்டு பையன் செவுரேறி குதித்து போய் அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல் மிம்பர்ல ஒரு சிலையை கொண்டு போய் வைக்கிறான். நான் என்ன சொல்றேன்னா, மறுநாள் காலையில பள்ளிவாசலை திறந்து பார்த்து ஃபஜருக்கு பாங்கு சொல்வதற்காக முஹத்தீன் வராரு. அங்க மிம்பர் படியில ஒரு சிலை இருக்கு. அந்த ஜமாத் என்னங்க செஞ்சிருக்கணும்? அந்த நிர்வாகம் என்ன செஞ்சிருக்கணும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகமே என்ன செஞ்சிருக்கணும்? அந்த சிலையை அப்புறப்படுத்தி விட்டு அவர் பாங்கு சொல்லியிருக்கணும். அதானே செஞ்சிருக்கணும். அவர் என்ன தெரியுமா செய்தார்? ஐயோ இதை தொட்டா பிரச்சனை ஆயிருமோ என்று சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஃபைசாபாத் பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடினார். போலீஸ் ஸ்டேஷன்ல போய், ஐயோ இந்த மாதிரியான ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கு, நீங்கள் வழக்கு பதிவு செய்து அந்த சிலையை அகற்றி தாருங்கள் என்று கேட்டார். முஸ்லிம் சமூகம் நீதிமன்றத்தையும் காவல்துறையும் இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை மதித்து அவர் அங்க போனார். போனா என்ன நடக்கும் தெரியுமா? நாங்கெல்லாம் செய்ய முடியாது, இது சிவில் இஷ்யூ, நீங்க என்ன பண்ணுங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோர்ட்டுக்கு போங்க என்று அந்த காவல்துறை அவருக்கு டைரக்ஷன் கொடுக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோர்ட்டுக்கு போனா அங்க ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கார். அவர் பேர் என்ன தெரியுமா? கே கே நய்யார் என்று சொல்லக்கூடிய நீதிபதி. அந்த நீதிபதி என்ன செய்யறார் தெரியுமா? ஓ, சிலை வச்சுட்டாங்களா, நீங்க என்ன பண்ணுங்கன்னா பள்ளிவாசலை இழுத்து மூடுங்க, பள்ளிவாசலை இழுத்து மூடுங்க, கோர்ட்ல தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் தொழுகை நடத்தி கொள்ளலாம் என்ற முதல் அநியாயத்தை அந்த கே கே நய்யார் என்று சொல்லக்கூடிய நீதிபதி தான் செய்தார்.
உங்களுக்கு தெரியுமா? அப்பவும் இஸ்லாமிய சமூகம் நீதிக்கான போராட்டத்தை விடல. உடனடியா கோர்ட்டுக்கு போறோம். கோர்ட்டுக்கு போய் எங்களுக்கு நீதி தாருங்கள் என்று வழக்கு நடத்தி கொண்டிருக்கும் போது அவன் ஒரு வழக்கு போடுறான். 1986ல ஒரு வழக்கு போடுறான். என்ன வழக்குனா, உள்ள சிலை வச்சிருக்கான் இல்லையா, அந்த சிலைக்கு நான் பூஜை செய்யணும்னு போடுறான். எவ்வளவு பெரிய அநியாயம்! பள்ளிவாசல்ல தொழுகை நடக்கல, ஆனால் அந்த சிலைக்கு நான் பூஜை செய்யணும், எனக்கு நீங்கள் அந்த பள்ளிவாசலை திறந்து விடுங்கள் என்று சொல்லி கோர்ட்டுக்கு போய் நிக்கிறான். அப்ப கோர்ட் அந்த வழக்கை விசாரிச்சு என்ன சொல்லுதுன்னா, ஆமா ஆமா, சிலையை நம்ம அப்படியே வைக்க கூடாது, ஒரே ஒரு வாசலை திறந்து விடுறோம், நீ போய் பூஜை நடத்து என்று சொல்லி இரண்டாவது அநியாயத்தையும் அதே கோர்ட்டு தான் செஞ்சது. நாம நினைக்கிறோம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இஸ்லாமியர்கள் கோட்டை நோக்கி கோட்டை நோக்கி போறோம். அதை விட அந்த பள்ளிவாசல தொழுகை நடக்க விடல, ஆனால் பூஜைக்காக அனுமதிக்கப்பட்டது. அதோட என்ன நடந்தது? இதுதான் சாக்கு என்று நினைத்துக் கொண்டு அத்வானி தலைமையில நாடு முழுக்க ரத யாத்திரை கொண்டு போறான். ரத யாத்திரையை கொண்டு போய் எல்லா இடத்திலையும் ராம ஜென்ம பூமி, ராமர் கோயில் என்று சொல்லி மக்களை கிளர்ச்சி அடைய செய்து 1992 டிசம்பர் 6 அன்றைக்கு உலகமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில, ஊடகங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில, ஐயா சொன்னது போல ராணுவத்தினர் துப்பாக்கியோடு நின்றிருக்கக்கூடிய நிலையில பள்ளிவாசல் சுக்குநூறாக இடித்து, பள்ளிவாசல் சுக்குநூறாக இடித்து தரைமட்டமாக்கப்படுது. அப்போ டிவியில நரசிம்மராவ் தோன்றாரு, தோன்றி சொல்றாரு, இஸ்லாமிய சமூகமே நீங்கள் கொந்தளிக்காதீங்க, உங்களுக்கு இடித்த இடத்திலே அந்த பள்ளிவாசல் கட்டித்தரப்படும் என்று சொல்றார். யாரு? அன்னைக்கான பிரதமர் சொல்றாரு. அதை நம்பி அப்பவும் இஸ்லாமிய சமூகம் ஆசுவாசப்படுத்திக் கொண்டு பிரதமரே சொல்றாருப்பா, அதனால பள்ளிவாசல் அங்கே கட்டாயமாக வரும் என்று சொல்லி காலங்காலமாக கோர்ட்டையும் போலீஸ் ஸ்டேஷனையும் நீதிமன்ற வாசலையுமே இந்த இஸ்லாமிய சமூகம் நீதிக்காக போராடி கொண்டே இருக்குது. அப்பதான் 2010 அலகாபாத் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது. எவ்வளவு பெரிய அடுத்த அநியாயம் பாருங்க. 2010 கொடுக்குது. என்னன்னா, யார் யாரெல்லாம் வழக்கு போட்டானுங்களோ நீ ஒரு பங்கு எடுத்துக்கோ, நீ ஒரு பங்கு எடுத்துக்கோ, நீ ஒரு பங்கு எடுத்துக்கோ என்று சொல்லி 3 பங்காக பிரிச்சு கொடுக்குது. எவ்வளவு பெரிய அநியாயம்! எவன் அப்ப வீட்டு சொத்துங்க அது? எவன் அப்ப வீட்டு சொத்து? 400 ஆண்டு கால பள்ளிவாசலை இடிச்சிட்டு கோர்ட்ல போய் நீதி கேட்டா 3 பங்காக உடைத்து வழக்கு போட்டவனுக்கெல்லாம் ஒரு ஒரு பங்கு என்று கொடுக்குது.
அதோட முஸ்லீம் சமூகம் கொந்தளிச்சு போய் இந்த அலகாபாத் நீதிமன்றத்தில் நீதி கிடைக்காது, நாம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம், அந்த உச்ச நீதிமன்றம் தான் நமக்கான தீர்வு என்று நாங்கள் நம்பி, இஸ்லாமிய சமூகம் நம்பி திரும்பவும் உச்ச நீதிமன்றத்துக்கு போறோங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போனா 2019 நவம்பர் 9 வழக்கு வருது. வழக்கை விசாரித்து விட்டு அந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லப்படுது. என்ன தீர்ப்பு தெரியுமா? எந்த கோயிலையும் இடித்து, நல்லா கவனிங்க, எந்த கோயிலையும் இடித்து இந்த பள்ளிவாசல் கட்டப்படல. அதோட எந்த இந்த சிலையை அத்துமீறி வைத்தான் இல்லையா, அது உண்மையிலே குற்றம் என்றெல்லாம் சொன்ன நீதிமன்றம், ஆனா இடித்த இடத்தை, அந்த இடத்தை மட்டும் நீங்க இடிச்சவனுக்கே கொடுத்துருங்க, இடிச்சவனுக்கே கொடுத்துருங்க. எவ்வளவு பெரிய அநீதி! இந்த அநீதி எல்லாம் எங்க நடக்குது? இஸ்லாமிய சமூகம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கோட்டை நம்பி கோட்டை நம்பி போய் நின்னா என்ன நடக்குது? இப்போ சொத்து முழுக்க போச்சு. 2.77 ஏக்கர் மட்டும்தான் அவன் டிஸ்பியூட் லேண்டுன்னு சொன்னான். ஆனா கோர்ட் என்ன தெரியுமா பண்ணுச்சு? 64 ஏக்கரையும் தூக்கி இடிச்சவனுக்கே கொடுத்துட்டு உடனடியாக அதே கோர்ட்டு சொல்லுது, உங்களுக்கு நாங்கள் ஒரு ராம ஜென்ம பூமி தேவஸ்தானம் ஒன்று அமைக்கிறோம், உடனடியாக இங்க ராமர் கோயில் பணிகளை துவங்க வேண்டும், அதற்கு தேவையான பண உதவியை உத்தரப்பிரதேச அரசு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு சொல்லுது. ஆனா முஸ்லிம்களுக்கு என்ன பாச்சு? முஸ்லிம்களுக்கு ஊருக்கு ஒதுக்காப்புறம் ஒரு 5 ஏக்கர் நிலம் கொடு, அவர்கள் பள்ளிவாசல் கட்டிக்கணும். அடுத்த அநியாயம், இடிக்கப்பட்டது நம்மளுடைய மஸ்ஜிது, முஸ்லிம்களுடைய மஸ்ஜிது. ஆனால் இடித்த லேண்டை கொண்டு போய் கொடுத்தாச்சு. முஸ்லிம்களுக்கு 5 ஏக்கர் நிலத்தை ஊருக்கு ஒதுக்காப்புறம் அதையும் நீயே கட்டிக்கணும் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அநியாயத்தை இங்கே அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நீங்கள் பாருங்கள். எவ்வளவு பெரிய ஒரு உண்மையை அந்த உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு. 100 ஆண்டு கால பொய் பொய் தானே அது. பள்ளிவாசலை இடிச்சிட்டான் இடிச்சிட்டான், கோயிலை இடிச்சிட்டான் இடிச்சிட்டான் என்று சொல்லி 100 வருஷம் பொய்யை கட்டமைச்சு கடைசியில் அதெல்லாம் இல்லப்பா, ஆனா சொத்தை கொடுத்துரு என்று சொல்லி எவ்வளவு பெரிய அநீதியை இங்கு நடச்சிருக்கு. அப்போ இந்த அநீதியெல்லாம் நடக்குமா? சில பேர் இப்ப நம்மளே பேச ஆரம்பிச்சுட்டான். என்னன்னா, அதான் தீர்ப்பு வந்துருச்சு இல்லப்பா, அதான் தீர்ப்பு வந்துருச்சு இல்ல, நீ பள்ளிவாசலுக்கு பத்தி நீ ஏன்பா போராட்டம் நடத்துற, நீ ஏன் போராட்டம் நடத்துற, நீ விட்டு கொடுத்துட்டு போயிருப்பா என்றெல்லாம் நம்மள இருக்கக்கூடிய சில பாய்களே பேசுறாங்க. அப்ப நாம சொல்றோம், தீர்ப்பு தான்ப்பா வந்துச்சு, நியாயம் வரல, நியாயம் வரல இங்க, அப்படிதானே?
நியாயம் வரல. நியாயம் வரும் வரை சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய ஒவ்வொரு தொண்டனும் தோழனும் கடைசி மூச்சு இருக்கிற வரை ரோட்டை நிற்பான். நியாயத்துக்கு தான் நம்ம கேட்கிறோம். இங்க எங்கயா நியாயம் இருந்துச்சு? நான் சொன்ன வரலாறுல எங்க நியாயம் இருந்துச்சு? எந்த நியாயத்தையும் செய்யாமல் இஸ்லாமிய சமூகம் ஒரு பள்ளிவாசலை இடித்து விட்டான் என்று சொல்லி நீங்கள் அமைதியாக போக சொல்லக்கூடிய உத்தமர்களே, அவன் 3500 பட்டியலை வச்சிருக்கான். 3500 பள்ளிவாசல் பட்டியலை கையில வச்சுக்கிட்டு அவன் முழக்கம் போடுறான். என்ன முழக்கம் போடுறான்? பாபர் மசூதி ஜீத்தே ஹே, காசி மதுரா பாக்கி ஹே என்று சொல்லி 3000 பள்ளிவாசலுடைய பட்டியலை கையில வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்றான்? ஒரு ஒரு பட்டியலை வச்சிருக்கான். தமிழ்நாட்டுல 175 பள்ளிவாசல் இருக்கான். அதுல ஒண்ணுதான் திருப்பரங்குன்றம்னு வச்சிருக்கோம். திருப்பரங்குன்றத்தையும் அந்த 175 பள்ளிவாசல்ல வச்சிருக்கான். இதையெல்லாம் என்ன சொல்ல போறான் நாளைக்குன்னா, இங்க அவர் பிறந்தார், இங்க இவர் இருந்தார், இதுக்கு முன்னாடி இந்த கோயில் இருந்துச்சு என்று சொல்லி நாட்டையே கலவர பூமி ஆக்குவதற்கு, மதத்தை கொண்டு அரசியலை செய்வதற்கு இந்த கேடுகட்ட பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய சங்க பரிவார கூட்டம் இன்னைக்கு களம் இறங்கி இருக்க என்று சொன்னால் இந்த மேடை தான் அதற்கு சாட்சி. நீ எங்க வேணாலும் பாச்சா பலிக்கும், ஒருபோதும் உன்னுடைய பாச்சாக்கள் தமிழ்நாட்டில் பலிக்காது என்பதற்கு இந்த மேடை தான் சாட்சி. எனக்கு முன்னாடி பேசிய எல்லாரும் பாத்தீங்கன்னா என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள். இஸ்லாமிய சமூகத்துக்கு ஒரு பாதிப்பு என்றால் யாரும் போய் வீட்டுல போய் பெட்ஷீட்டை மூடிட்டு படுக்கல, யாரும் வீட்டுல போய் உட்கார்ந்து பிரியாணி போட்டு சாப்பிடல. என்னோடு களத்துல தோளோடு தோள் நின்று உனக்கு அநியாயம் என்று சொன்னால் அந்த அநியாயம் எனக்கு தான் என்று சொல்லி என்னோடு கரம் கோர்த்து நிற்கின்ற இந்த தமிழ்நாடு தான் உங்களுக்கு சாட்சி. இந்த தமிழ்நாடு தான் சாட்சி. ஆகவே இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கானா, திருப்பரங்குன்றத்துல என்ன வந்துச்சு? திருப்பரங்குன்றத்தை கொண்டு போய் ஒரு மத பதற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு வழிவகையை செய்யறான். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க அயோத்தியா கூட இதை மாத்துவோம். எவ்வளவு திமிரு இருக்கும், அயோத்தியா கூட இதை மாற்றுவோம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய நோக்கம் என்ன? அமைதியாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால் இவன் இன்னைக்கு மதக்கலவரத்தை நடத்த துடிக்கிறான். மதக்கலவரத்தை நடத்த குறிக்கும் போது நாம கையில தூக்கி நிறுத்த வேண்டியது இந்திய அரசியல் சாசனத்தை தான் நாம் தூக்கி நிறுத்தணும். இந்திய அரசியல் சாசனத்தை தூக்கி நாம பிடிக்கணும். அதைத்தான் இன்னைக்கு எஸ்டிபிஐ கட்சி செஞ்சிட்டு இருக்கு. அரசியல் சாசனத்தை தூக்கி பிடிச்சிட்டு நாம என்ன சொல்றோம்னா, இந்த தேசத்தை இதை மாதிரி நடத்துப்பா, தேசத்தை எப்படி வழி நடத்தணும், இது மாதிரி நடத்து. தேசம் என்ன? ஒரு ஜனநாயக நாடு, சர்வாதிகார நாடு இல்ல.
தேசம் என்பது மதச்சார்பற்ற நாடு. எல்லோரும் வாழ்வான். முஸ்லீம் வாழ்வான், இந்து வாழ்வான், கிறிஸ்துவன் வாழ்வான், சீக்கியன் வாழ்வான், பௌத்தர் வாழ்வான், கடவுளே இல்லை என்று சொல்லுவான் கூட இந்த நாட்டில் வாழ்வான். அனைவருக்குமான நாடுதான் இந்த இந்தியா என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட நாட்டில் நீ ஒரு மதத்துக்கான நாடாக இதை மாற்ற துடிக்கிறார் என்று சொன்னால் ஒருபோதும் யார் அனுமதிக்கிறார்களோ இல்லையோ, சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய ஒவ்வொரு தொண்டனும் தோழனும் இந்த நாட்டை உருமாற்ற விட மாட்டோம். இந்த நாட்டை உருமாற்ற விட மாட்டோம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த நாட்டினுடைய பாபர் மசூதியை இடிச்சிட்டான், உங்களுக்கு லேண்டை தனியா கொடுத்துட்டான். இடிச்சவன் தான் யாரியா? இடிச்சவன் யாரு? அதற்காக போடப்பட்ட லிபரான் கமிஷன். லிபரான் கமிஷன்ல 68 பேர் குற்றவாளின்னு சொல்றாரு. லிபரான் ஆய்வு செய்யறாரு. 17 வருஷம் ஆய்வு செஞ்சு அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, கல்யாண் சிங் என்று சொல்லி 68 பேர் அடுக்கிறாரு. ஒரே ஒருத்தனாவது ஜெயிலுக்கு போனானா? ஒரே ஒருத்தனாவது ஜெயிலுக்கு போனானா? அப்ப பள்ளியில தானா இடிஞ்சு விழுந்துடுச்சா? எந்த சூழ்ச்சியும் நடக்கலையாங்க? அப்போ லிபரான் கமிஷன் 17 ஆண்டு காலம் ஆய்வு செய்து வெளியிட்ட அந்த 68 குற்றவாளிகளை ஒருத்தர் கூட கைது செய்யப்படலைங்க. இது அதுக்கு அடுத்த அநியாயம். அப்ப இந்த அநியாயத்தெல்லாம் பொறுத்து கொண்டு நீங்கள் ஆர்ப்பாட்டத்திலிருந்து விலகி நில்லுங்கள் என்று சொல்லக்கூடிய நல்லவர்களே, ஒரு காலமும் நீதி வெல்லும் வரை இந்த போராட்டம் எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைமையில நாங்கள் முன்னெடுத்து செல்வோம். ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அடுத்து என்ன பண்றானா, இப்படி ஒன்னு ஒன்னா புடுங்கினா தானே உங்களுக்கு பிரச்சனை வருது, நீ ரோட்டுக்கு வர, மொத்த பள்ளிவாசல்களையும் புடுங்குவதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வரணுமே என்று சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வர. அதற்கு பேர் தான் வக்ஃபு திருட்டு சட்டம். என்ன சட்டம் அதுக்கு பேரு? வக்ஃபு திருட்டு சட்டத்தை கொண்டு வந்து எங்கெல்லாம் பள்ளிவாசல் இருக்கோ, எங்கெல்லாம் தர்கா இருக்கோ, அங்க ஆதாரம் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, உடனே அது எல்லாத்தையும் நாங்க ஆக்கிரமிச்சுக்கிறோம். தாஜ்மஹால் இருக்கா, குதுப்மினார் இருக்கா, இங்க நாட்டினுடைய என்னென்னலாம் அழகுபடுத்துதோ, இந்தியாவுடைய அழகாக இருக்கிறதோ எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணி நான் அதையெல்லாம் மாத்த போறேன். அதற்கு என்ன பண்ணணும்? வக்ஃபு திருட்டு சட்டத்தை கொண்டு வந்து அதை முன்வைத்து இன்னைக்கு மாபெரும் ஒரு புரட்சியை இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கான் என்று சொன்னால், இதை எதிர்த்து கேட்கக்கூடிய இடத்தில ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இருக்கணும். நான் ஒன்னு சொல்றேங்க, இந்த தமிழ்நாட்டை பத்தி நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். இன்னைக்கு மதக்கலவரம் நாட்டில் நடக்குது, வடநாட்டில் நடக்குது.
ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் ஏறத்தாழ 4 லட்சம் கோயில்கள் இருக்கு. 4 லட்சம் கோயில்கள் இருக்கு என்று சொல்லப்படுது. ஆனா இங்க ஏன்பா எந்த முஸ்லீமோ எந்த இந்துவோ எந்த கிறிஸ்துவனும் சண்டை போட்டுக்க மாட்டான் என்று சொன்னால், இந்த இருக்கக்கூடிய முஸ்லீமுக்கும் கிறிஸ்துவனுக்கும் அதே போல இந்துக்கும் ஆன்மீகம் தெரியும், அதேயோட சேர்த்து அரசியலும் தெரியும். அந்த மக்களுக்கு அரசியலும் தெரியும், நீ யார் என்பதும் தெரியும், உங்க அப்பா யார் என்பதும் தெரியும் என்பதை இந்த மக்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவேதான் இங்க மத கலவரத்தை உண்டாக்க முடியல. அதனாலதான் திருப்பரங்குன்றத்துக்கு போனா திருப்பரங்குன்றத்தினுடைய வாசல்ல நாங்க போய் நின்ன உடனே அங்க ஒரு எஸ்பி நின்னு தடுக்கிறார். எஸ்பி நின்னு தடுத்து we are not allowing, என்ன சொல்றாரு? We are not allowing. அப்ப நீங்க பெரிய பிரச்சனையை எதிர்கொள்ள வரும் என்று போலீஸ்காரனை பார்த்து அந்த இந்து முன்னணி சந்து முன்னணி எல்லாம் மிரட்டுது. அப்ப அவர் சொல்றாரு, அந்த போலீஸ்காரருக்கு இந்த எஸ்டிபிஐ கட்சியினுடைய சார்பில் ஒரு மிகப்பெரிய பாராட்டுதலை நாம தெரிவித்தே ஆகணும். அவர் சொல்றாரு, இது தமிழ்நாடு, we will face the consequences என்று சொல்றார். என்ன நடந்தாலும் நான் பார்த்துக் கொள்வேன் என்று அந்த போலீஸ் அதிகாரி சொல்றார் என்று சொன்னால், இந்த தமிழ்நாடு எப்படிப்பட்ட மாநிலம் என்பதை இந்த பாஜக காரர்களுக்கு அவரே புரிய வச்சிருக்காரு. அதை விட ஒரு கூத்து சொல்லவா? நயினார் நாகேந்திரன் இருக்கார் இல்லையா, பாஜகவுடைய தலைவர், அவர் பிஜேபி காரரு, எல்லா இடத்துலயும் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வராரு. பிரச்சாரம் பண்ணிட்டு வந்து அவர் காதுல போய் ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? நாங்க எல்லா தெருவுலையும் போய் பிரச்சாரம் பண்ணோம், எல்லா ஊர்களையும் போய் பிரச்சாரம் பண்ணோம். அந்த மக்கள் எங்களை பார்த்து சொன்னா, நீ தமிழனா இருக்க, நீ நல்லவனா இருக்க, என் வீட்டுக்கு வாப்பா, உனக்கு ஒரு வாய் சோறு போடுறேன், உனக்கு நல்ல ஒரு வாய் நான் சோறு போடுறேன், வேணும்னா 3 வேளையும் சோறு போடுறேன், ஆனா ஓட்டு மட்டும் கேட்காத என்று சொன்ன மாநிலம் தமிழ்நாடு. ஓட்டு மட்டும் கேட்காத என்று சொன்னால் இந்த பாஜக காரர்களுக்கு எவ்வளவு பெரிய சவுக்கடியை இந்த தமிழ்நாடு கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் பாருங்கள். ஆகவே இவன் எத்தனை சட்டங்களை கொண்டு வந்தாலும் சரிதான், எத்தனை கருப்பு சட்டங்களை கொண்டு வந்தாலும் சரிதான், எத்தனை பிற தகுதி திட்டங்களை கொண்டு வந்தாலும் சரிதான், இன்னைக்கு நாம சொல்றோம், காந்தியடிகளுடைய சொன்ன வார்த்தையோட சொல்றோம், நாங்கள் இந்துவும் முஸ்லீமும் பாய் பாய். காந்தி சொன்னாரு பாய் பாய்ன்னு சொன்னது என்னன்னா, அவர் இந்தியில சொன்னாரு, இந்துவும் முஸ்லீமும் அண்ணன் தம்பிகள் என்று சொன்னவர் தான் மகாத்மா காந்தியடிகள். அப்ப இந்துவும் முஸ்லீமும் இன்னைக்கு பாய் பாயாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதோ இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய எனக்கு முன்னாடி பேசுறவங்க எல்லாம் என்ன மாமா மச்சான் என்று கூப்பிடுவாங்க. கூப்பிடுவாங்களா இல்லையா? அண்ணன் தம்பி என்று கூப்பிடுவாங்க.
அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சாள்களாக வாழக்கூடிய இந்த பூமியில நீ எங்களுக்கு மத்தியில கலவரத்தை உருவாக்கிடுவியா? ஏ அவன் என் மாமன்டா, அவன் என் மாப்பிள்ளடா என்று சொல்லக்கூடிய இடத்துல இன்னைக்கு என்னுடைய இந்து சகோதரர்கள், என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் இருக்காங்க. இங்க தீபாவளி இருக்கும், இங்க பொங்கல் இருக்கும், இங்க ரம்ஜானும் இருக்கும், இங்க கிறிஸ்துமஸ் இருக்கும். அதுதான் இந்தியா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒருபோதும் இந்த தேசத்தை நீ இந்து ராஷ்டிரமாக மாற்ற முடியாது, இந்து ராஷ்டிரமாக மாற்ற முடியாது. ஏன் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இங்க இருக்கக்கூடிய அத்தனை சூழ்ச்சிகளையும் தெரிந்தவர்கள். இந்தியாவிற்கே பாடம் நடத்தக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கு என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான், தமிழ்நாடு தான் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரிய சகோதரர்களே. ஆகவே இவர்கள் கொண்டு வரக்கூடிய சூழ்ச்சி, இவர்கள் கொண்டு வரக்கூடிய அத்தனை விதமான திட்டங்களையும் நாம முறியடிக்கணும்னா நாம ஒன்றுபட்டு நிக்கணும். அது தேர்தலானாலும் சரி, போராட்ட களமானாலும் சரி, நாம சேர்ந்து நிக்கணும். ஒரு முஸ்லீமுக்கு ஒரு பிரச்சனைனா எனக்கு முன்னாடி என்னுடைய சகோதரன் நிக்கணும். ஒரு இந்துக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா எனக்கு முன்னாடி முஸ்லீம்கள் நிக்கணும் என்று சொன்னால் இங்க ஒருபோதும் பிளவு அரசியலை செய்ய முடியாதுங்க. இதுதான் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். நீங்க சோழ மன்னர்களை பத்தி படிச்சிருக்கீங்களா? நாம இருக்கக்கூடியதோ இப்ப பேசிட்டு இருக்கோம் தஞ்சை மாவட்டம். இந்த தஞ்சை மாவட்டத்தை சோழர்கள் தான் ஆண்டார்கள். இந்த சோழர்களுடைய வரலாறு எடுத்து படிச்சேன்னா சோழர்கள் எல்லாம் இஸ்லாமிய மக்களோட வாணிபம் செய்தவர்கள், இஸ்லாமிய மக்களோடு வியாபாரம் செய்தவர்கள், இஸ்லாமிய மக்களுக்கு தேவையான நேரங்களிலே பள்ளிவாசலை கட்டி கொடுக்க இடம் கொடுத்தவர்கள் என்று சொன்னால் சோழ வம்சத்தினுடைய மக்கள் தான் இங்க உட்கார்ந்திருக்கான். இன்னைக்கு அப்துல் காதர் இருந்திருப்பான், நேத்து அம்மாவாசை இருந்திருப்பான். ஆனா ரெண்டு பேரும் தமிழர் தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ இந்த சோழ வம்சத்தை போல இங்க எப்பவுமே தமிழ்நாட்டில் ஒன்றிணைஞ்சுதான் இருப்போம். அவனுக்கு கோயிலுக்கு இடம் தேவையா? மதுரை பக்கத்துல ராணி மங்கம்மா, அந்த மதுரையை ஆட்சி செய்த ஒரு ராணி, அவங்க அவுரங்கசீப்போட போர்க்களத்தில் உதவி கேட்டார்கள். அவர்களுக்கு அவுரங்கசீப் உதவி செய்தார். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய வேலு நாச்சியாருக்கு நம்முடைய திப்பு சுல்தானும் ஹைதர் அலியும் உதவி செய்தார்கள் என்று சொன்னால் இங்க முஸ்லீமும் இந்துவும் யாரு பாய் பாய் என்று நீங்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு நாங்கள் ஒற்றுமையோடு தான் இருக்கின்றோம். ஆகவே நீ ஒரு பள்ளிவாசலில் கூட ஒரு கல்லை நகர்த்துவதற்கு கூட இந்த இந்து சமூகமும் இஸ்லாமிய சமூகமும் இந்த தமிழ் சமூகமும் அனுமதிக்காது என்பதை நாம் வெளிச்சமாக வந்து சொல்லிக் கொள்கிறோம் அன்புக்குரிய சகோதரர்களே. ஆகவே இந்த போராட்டம் என்பது சங்கிகள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், இந்த நாட்டை ஒரு மதக்கலவர நாடாக மாற்றலாம் என்று சொல்பவர்களுக்கு எங்களுடைய ஒற்றுமையை பறைசாற்றுவதற்காகத்தான் இந்த மேடையை அமைத்திருக்கின்றோம். டிசம்பர் 6 என்பது என்றைக்கு நீதி கிடைக்குமோ அன்றைக்கு வரை Social Democratic Party of India எங்களுடைய போராட்டத்தை தொடரும். ஒருபோதும் இந்த பாஜக சங்கிகளுடைய இந்த கட்டவிழ்த்து விடக்கூடிய பொய் அவதூறு பிரச்சாரம் ஒருபோதும் நாங்கள் செவிசாய்க்க மாட்டோம். நாங்கள் வெற்றி அடைவோம், நாங்கள் வெற்றி அடைவோம். தாமதமானாலும் நீதி வென்றே தீரும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.